வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல். குறள் எண் நானூற்றி எழுபத்தி ஆறு. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதறிந்துதூக்கின் உயிர்க்கிறுதி யாகிவிடும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நுனிக்கொம்பர் ஏறினார். நுனிக்கொம்பர்னு என்னென்னா மரத்தின் உச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் வந்து நுனிக்கொம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தின் உச்சி மீது ஏறி நிற்பவர் அஃதிறந்து அதிலிருந்து, அதாவது அவ்வளவினை, அதாவது அந்த நுனிக்கொம்பினை கடந்து அப்படின்னு அர்த்தம். அதிலிருந்து தூக்கின் மன எழுச்சியினால் மேலும் ஏற முயன்றேன். அதாவது ஏதாவது ஒரு மன எழுச்சி ஏற்பட்டு சரி இதுக்கு மேலே ஏறலாமே அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன ஆகும், அதை தான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அது அவரது உயிர்க்கிறுதி ஆகிவிடும். அவரது உயிருக்கு இறுதியாக முடியும்னா அவருக்கு உயிருக்கு ஆபத்தாக மாறிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒரு மரத்தில் உள்ள உச்சி கொம்பினது நுனியிலே நிற்பவர் ஏதோ ஒரு மன எழுச்சியின் காரணமாக மேலும் ஏற முற்படுவாராயின் அது அவரது உயிருக்கே ஆபத்தாக முடிந்துவிடும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்கிறாங்க. குறள் விளக்கம். மரத்தின் உச்சியிலே ஏறி நிற்பவர் அதனை கடந்து மன எழுச்சியினால் மேலும் ஏற முயல்வாராயின் அது அவருடைய உயிருக்கு ஆபத்தாய் அமையும். அதாவது இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எது வந்து எது ஒரு அளவு அப்படின்றத வந்து அறிந்து பண்ணணும், எது நம்மளுடைய வலிமை அப்படின்றத அறிந்து பண்ணணும், சுற்றி என்ன இருக்குது அப்படின்றத ஆராய்ந்து பண்ணணும். நம்ம ஒரு உச்சி அளவுக்கு நம்ம ஏறி நின்றுட்டு அதற்கு மேலே நம்ம வலிமை தெரிந்தோ தெரியாமலோ, நாம் என்ன விஷயம் செய்கிறோமோ என்பதை அறியாமலோ நாம் செய்வோமாயின் அது நாம் செய்யக்கூடிய செயலினால் நமக்கே அது வந்து வினையாக மாறிவிடும். அதை தான் வந்து இந்த குறளில் வந்து சொல்ல வர்றாங்க. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.